ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, கடந்த 8 நாளைக்கு முன்பு துரைசாமி, வெற்றி துரைசாமி ஒரு விபத்தில் காணாமல் போனார். அவரை நேற்று மீட்டெடுத்தார்கள். யாரும் எதிர்பார்க்காத ஒரு சூழல் நடந்துள்ளது. அவர் உயிரோடு வருவார் என்ற எதிர்பார்ப்பு எல்லோர் மனசிலும் இருந்தது. அதை அத்தனையும் இல்லை. இன்னைக்கு அவர் உயிரோட நம் கூட இல்லை. அவருக்கு நெருங்கிய நண்பர் தான் நம்ம தல அஜித். இன்னைக்கு இந்த தல அஜித் அவருடைய இறுதிச் சடங்குக்கு வந்து பார்த்துருக்கிறார். அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகிறோம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.
ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிடுறேன். கேப்டன் மறைவுக்கு பின்னாடி தல அஜித் ஏன் வரலை, எதற்கு வரலை, அந்த காரணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் மற்ற நபர்கள் வந்தார்களா போனார்களா இல்லை, அஜித் ஏன் வரல ஏன் வரலன்னு சொல்லி தான் நம்முடைய கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இளைய தளபதி விஜய், இன்னைக்கு தலைவர் விஜய், தலைவர் விஜய் வந்தார், கேப்டனை பார்க்கறதுக்கு வந்தார். இத்தனைக்கும் கேப்டனுக்கு நெருக்கமான ஒரு மகன் ஸ்தானத்தில் உள்ளவர் தான் தளபதி விஜய். அவருக்கு என்ன நடந்தது? செருப்பு எடுத்து வீசியிருக்காங்க ரசிகர்கள். அந்த இடத்துல தல அஜித் வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை அதை முன்கூட்டி அவர் ஏன் பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த சேனலுடைய பெயரும் தலை என்று இருக்கிறதுனால நான் இப்போது தலை சப்போர்ட்டாக பேச வரலைங்க. சில உண்மைகளை சொல்லிடுறேன். உண்மைகள் மட்டும் நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுயநலவாதி, கொஞ்சம் திமிரு பிடிச்சவர். இப்படி பல மீடியாக்கள் பல கமெண்ட் பாக்ஸில் போனாலும் கூட அவரை தரைக்குறைவாக சில ரசிகர்கள் சொல்வதையும் நான் படிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன், சில இவங்க சொல்கிறதையும் கேட்டிருக்கேன். இவையெல்லாம் ஒரு மனுஷன் தல அஜித் பண்ணது நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் என்னை எல்லார் மக்கள் மனசுலையும் எழுந்திருக்கு. இந்த கேள்விக்கு விடை எப்படி நம்ம அஜித் சொல்ல போகிறார்? கண்டிப்பாக அவர் இதை பற்றி எந்த விளக்கம் கொடுக்க போகிறது இல்லைங்க. ஏன்னா மக்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தல அஜித் கண்டுக்கிறதே இல்லை. அதுதான் உண்மை. அவருக்கு என்ன தோன்றதுன்னா, எதா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்பது ஒரு பிடிவாதமாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அது கொஞ்சம் ஓவராக போகும்போது கொஞ்சம் பிடிவாதம் இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். நானும் தலை ரசிகன்தான், இருந்தாலும் தலையை ஒசத்தி பேச வரல, கொஞ்சம் அடக்கி வாச சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த வெற்றி துரைசாமியின் மரணம் அவருக்கு நீண்ட கால நெருங்கிய நண்பர் என்பது எந்தவித சந்தேகம் இல்லை. அவர்கள் வந்து ஒரு உறவினர்கள் போல, நெருங்கிய நண்பர்களைப் போல பல இடங்களுக்கும் சேர்ந்து ஒன்றா செயல்பட்ட ஒரு உயிருக்கு உயிரான நண்பர்கள் அவர்கள். அந்த மரணத்துக்கு இவர் எதற்காக வந்தார்? அப்படி பார்க்கையில் வெற்றி துரைசாமி சினிமா பிரபலங்கள் இல்லை. அவர் வந்து கல்வியை உசத்தி கல்வியை எப்படி செழிப்பாக்க வேண்டும் என்று ஒரு முன்னோட்ட ஒரு விசித்திரமான ஒரு மனிதராக இந்த உலகில் அவங்க அப்பாவும் அவருமாக வாழ்ந்து வந்திருக்காங்க. இலவசமாக எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்று பல செயற்குழுக்களை நடத்தி ஒரு வெற்றி பெற்ற ஒரு வெற்றி துரைசாமி தான் இன்றைக்கி எல்லா கமெண்ட் பாக்ஸ்லேயும் அவரை வாழ்த்தாத மனுஷங்களே இல்லை. அப்படி இருக்கிறது அவருடைய புகழும் புகழ்ச்சி. அப்பேற்பட்ட மனுஷனுக்கு இவர் ஃப்ரெண்டாக இருந்து அந்த இறுதிச் சடங்குக்கு ஏன் வந்தார், எதற்காக வந்தார்னா, வெற்றி துரைசாமியை பொறுத்த வரைக்கும் அஜித் எந்த அளவுக்கும் ஒரு இதாட்டி அவர் இருந்திருக்க மாட்டார். அது அவருடைய ஃப்ரெண்டு வேறு, அது ஒரு உண்மையான மனுஷனாக இருந்திருப்பார் என்பதுதான் எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். அப்படித்தான் நம்ம நினைக்கணும். அவரை நமக்கு பாதிச்ச வேண்டிய அளவில் என்ன இருந்தாலும் அவரை நம்ம பாதிக்க வேண்டிய அளவில் எதுவும் இல்லை. அதற்காக கேப்டன் இறுதிச் சடங்குக்கு தலை வராமல் இருந்தது ஒரு வகை தவறு தான், அதை சுட்டி காட்டுகிறேன். ஆனால் இதற்கு வந்ததுக்கு அதையும் இதையும் நம் ஒப்பிட்டு பார்க்கையில் வேறு வேறு கணக்காகத்தான் நாம் பார்க்க வேண்டும். எதுக்கு அப்படி சொல்கிறேன்னா, இது அவருடைய ஃப்ரெண்டு, நண்பர், நீண்ட கால ஒரு உறவு. இதற்காக அவர் இவரை பற்றி அவருக்கு எந்த கெடுதலுக்கும் நடந்திருக்காது. ஒருவேளை கேப்டன் உயிரோடு இருக்கும் காலத்தில் அஜித்துக்காக ஏதாவது பண்ணியிருக்கலாம். அது அவர் மனசில் தான் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அஜித்தை கேவலமாக சொன்னாலும் ஒரு மீடியாவில் வந்து நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று பேட்டி கொடுக்கும் ஒரு மனிதராக அஜித் இல்லை. காரணம், எது சொன்னாலும் மேலே இறைவன் பார்த்து கொள்வார் என்பதுதான் அவருடைய உள்நோக்கம். நீங்கள் எவ்வளோதான் காயப்படுத்துங்க, ஆனால் நான் இப்படித்தான் இருப்பேன் என்பதுதான் அஜித்துடைய குறிக்கோளும் நோக்கமும். இதை நமக்கு நன்றாக புரிந்து வைக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துக்கு ஒரு விஷயம் இன்வால்வ் பட்டு பேசக்கூடாதுன்னு தான் சொல்கிறேன். அது வேற, இது வேற.
அவருடைய சில செயல்பாடு குறிக்கோள் மறைமுகமாக எங்கேயோ இருந்துட்டு கேப்டன் மரணத்துக்கு வராமல் இருக்கிறதுக்கு உலக மக்கள் அல்ல, நம் தமிழ் சினிமாவும் தமிழ் மக்களும் தமிழ் ரசிகர்களுக்கும் பெரிய ஒரு இழப்பு தான். ஏன் இதுக்காவது நம்ம தல அஜித் வந்திருக்கலாமே அப்படின்னு உள்ள ஒரு பாகுபாடு எல்லோருக்கும் வந்துட்டது. தப்பு தான், தப்பு தான் சார். இது நீங்கள் போகிறது ரொம்ப ஓவர். நான் உங்கள் ரசிகன் தான், அதற்காக உங்கள் ரசிகனை விட்டு விலக போகிறதில்லை. நம்ம சேனலோட பேரும் உங்களுடைய நேமை தான் நான் வச்சுருக்கேன். உங்களுடைய புகழ் பேரை தான் நான் பேராக வச்சுருக்கேன். அதுக்காக உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறதுக்கு எனக்கு எந்த தகுதியும் இல்லை. மறைமுகமாக உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அந்த பிரச்சனைக்கு ஒரு மரணம் முடிவல்ல. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளோ சம்பவங்கள் நடந்தாலும் மரணத்தில் ஒன்று சேர்வதுதான் மனிதாபிமானம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்வோம். அதைத்தான் நீங்களும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். அந்த மரணத்துக்கு நீங்கள் வராதனால பல மீடியா கமெண்ட்ஸ்களெல்லாம் நான் படிக்கும்போது எல்லா ரசிகர்களும் உங்களை கேவலமாக பேசுகிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. இருந்தாலும் இப்படி எதற்காக செய்கிறீர்கள்? வெளி ஓட்டத்துக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். இல்லை என்றால் உங்கள் பேர் இன்னும் மீண்டும் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர, இருந்தாலும் பேரும் புகழும் கெட்டு போகிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி அரசியலில் விஜய் வந்திருக்கிறாரு, தமிழக வெற்றி கழகம். அவருக்கு நீங்கள் ஃபோன் போட்டு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, நல்லது. ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய தவறுகள் செய்திருந்தாலும் மரணத்துக்கு நாம் வந்துதான் ஆகணும். அதுதான் என்னுடைய நோக்கம். வெற்றி துரைசாமி இறந்த பிற்பாடு அவர் மரணத்தில் வந்தபோது உங்களுக்கு பயம் இல்லையா? பல்லாயிரம் கூட்டங்கள் நடுவில் வந்ததற்கு உங்களுக்கு பயம் வரவில்லையா? எதற்காக கேப்டன் மறைவுக்கு நீங்கள் வரவில்லை என்பது கேள்விகள் இப்போதல்ல, எப்போதும் மக்கள் மனசில் பதிந்து விட்டது. அதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அன்று நீங்கள் வந்திருந்தால் உங்கள் மேல் என்னவாக நடக்கட்டும்? ஒருவேளை நீங்கள் வந்திருந்தால் இன்று உங்களுக்காக நிறைய பாசிட்டிவான சில விஷயங்கள் நடந்திருக்கும். இன்னைக்கு இந்த அளவுக்கு ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் பேர் கெட்டு போகிற அளவில் பேசக்கூடிய வாய்ப்புகளே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறீங்க? எதற்காக இப்படி பண்ணுறீங்க? இன்னை வெற்றி துரைசாமி மரணத்துக்கு நீங்கள் வந்ததுக்கு எல்லோருக்கும் பயங்கர சந்தோஷம்தான். ஆனால் அது உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதற்காக நீங்கள் வந்தீர்களா?
அதில் மனிதாபிமானம் இருக்கிறதா? சுயநலமாக இருக்கிறீர்கள் என்று மக்களுடன் கருத்துக்கு என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள்? இதற்காக என்ன விஷயங்கள் நடத்தப் போகிறீர்கள்? ஆழமாக சிந்தித்து பார்த்தால் உங்கள் மனதில் ஆர்ப்பாட்டம் இல்லாத ஆர்ப்பாட்டத்தோடு பல கதைகள் இருக்கிறது என்று மட்டும் ஒரு ரசிகராக எனக்கு புரிகிறது. ஆனால் நீங்கள் வராமல் போகிறது அத்தனைக்கும் காரணம் இருக்கும். ஆனால் அது அத்தனையும் வெளி ஓட்டத்துக்கு பார்க்கும்போது தவறு என்று தான் நான் சொல்கிறேன். வெற்றி துரைசாமி இறுதி சடங்குக்கு அவருடைய மரணத்துக்கும் இறுதி அஞ்சலி செலுத்துவோம். அவர் மரணத்தை ஒரு நல்ல மனிதரை இந்த பூமி இழந்துவிட்டது என்று நாம் நினைவு கூர்வோம். அவருக்கு மரணத்துக்கு வந்த தல அஜித் சுயநலவாதி என்று சொல்லப்படுகிறார்கள். அது சுயநலவாதி என்று சொல்வதற்கு நம் இடம் கொடுக்காத அளவிற்கு தல அஜித் மீண்டும் நல்லபடியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த ரசிகனின் நோக்கம். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.